தெளிவான வானிலை அறிக்கைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவுங்கிறது சென்னையில் இருக்க போகுது. இதற்கான காரணம் என்ன, இப்போதைக்கு இருக்கக்கூடிய தற்போதைய இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ என்னென்னாங்க, நம்ம இப்போ நேரடியாக பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் அந்தோமான் நிக்கோபாருக்கு பக்கத்தில் ஒரு சுழற்சி, ஒரு காற்று சுழற்சி, ஒரு நன்கமைந்த காற்று சுழற்சி நிலவிக்கிட்டு இருக்கு. அதே வேளையில் இன்னொரு பக்கம் நம்மளுடைய லட்சத்தீவு, நம்மளுடைய அரபிக்கடல்லையும் ஒரு சுழற்சி நிலவுது. இந்த சுழற்சிகள் மேலும் வந்து தீவிரமடைய போகுது. ஒன்று வந்து கேரளாவுக்கு மேற்கு புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சியும், இங்கே அந்தோமான் நிக்கோபார்கிட்ட ஒரு சுழற்சியும் நிலவிக்கிட்டு இருக்கு. பார்க்குறோம், கொஞ்சம் கொஞ்சமாக அது தீவிரமடையுது பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி நம்மளுடைய அந்தோமான் நிக்கோபார், நான் தமிழகத்துக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய சுழற்சி பாருங்களேன், தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. படிப்படியாக தீவிரமடையுது. அதே போல் அந்த அரபிக்கடல் நிகழ்வுமே தீவிரமடையுது. இந்த நம்மளுடைய இலங்கைக்கு கிழக்கு புறமாகவும் தமிழகத்துக்கு கிழக்கு புறமாகவும் இருக்கக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு மேலும் வலுவடைந்து அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தீவிரமடையுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பது போல தெரியுது. ஆனால் எங்கே இது கரையை கடக்க போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது தீவிரமடையுது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி அந்த நிகழ்வுமே தீவிரமடையுது. அந்த அரபிக்கடல் நிகழ்வும் தீவிரமடையுது. இந்த பக்கம் நம்மளுடைய வங்கக்கடல் நிகழ்வுமே தீவிரமடைஞ்சு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கியே போகுது. சென்னைக்கு மிக அருகாமையில் வந்து பிறகு வடக்கு நோக்கி போகுது. வர ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி போய் அங்கே ஆந்திராவுக்கு போயிடுது. இப்போ இந்த மாதிரி ஆந்திராவுக்கு போகிறனால நமக்கு வந்து மழைப்பொழிவு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு உறுதியாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, நாளை இரவு முதல் லேசான, அதாவது நேற்றுக்கு நாளைக்கு வந்து மாலையிலேருந்தே படிப்படியாக இப்போவே வந்து நம்மளுடைய தெற்கு ஆந்திரா அவ்வப்போது மழை விட்டு விட்டு இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், தமிழகத்தில் மிதமான மழை அடுத்த இரண்டு தினங்களுக்கு தொடரும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மழையுடைய தீவிரம் படிப்படியாக ரொம்பவே அதிகமாகும். எப்போ? ஞாயிற்றுக்கிழமை, வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை சென்னைக்கு மிகப்பெரிய மழைப்பொழிவு இருக்குங்க. சென்னைக்கு ஒரு ஆபத்தான ஒரு மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மழை இருக்கும். பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவுங்கிறது சென்னைக்கு வடக்கே தான். சென்னைக்கு வடக்கேனா தெற்கு ஆந்திரா இந்த பகுதியில் தான் பலத்த மழை இருக்கும். காரணம் என்னன்னா இந்த நிகழ்வு வந்து ஆந்திராவை நோக்கி போகுது. ஒரு நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ புயலை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சுழற்சி எந்த இடத்துல கரையை கிடக்குதோ அதுலேருந்து வடக்கு பகுதியில் தான் பலத்த மழை இருக்கும். அப்போ இந்த நிகழ்வு தெற்கு ஆந்திராவை நோக்கி போகுது. ஓங்கோல், மசூலிப்பட்டினத்தை நோக்கி போகுது. அங்கே போகிறனால அதுக்கு வடக்கு பகுதியாக அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் தான் மழை கூடுதலாக இருக்கும். சென்னைக்கும் மழை இருக்கும். பெரிய லெவலில் நம்ம தீவிரமான மழைப்பொழிவை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமையில ஒரு பலத்த மழைப்பொழிவு சென்னைக்கு இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. சென்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள், புதுச்சேரிக்கு வடக்கேயே நல்ல மழைப்பொழிவு இருக்கு. டெல்டால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிக்கும் மழைப்பொழிவு இப்போதைக்கு இல்லை. டெல்டா மாவட்ட மக்கள், நம்மளுடைய விவசாய பெருங்குடி மக்கள்லாம் யாரும் பயப்பட வேணாம். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், தென் மாவட்டங்கள்ல அவ்வப்போது டெல்டா மாவட்டத்தில் கூட வரலாம் போகலாம். ஆனால் பெரிய லெவலில் பாதிக்கும் மழை இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய வானிலை செய்தி. தொடர்ந்து பார்ப்போம், இந்த தீவிரத்தை அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போதைக்கு வானிலை என்பது இது ஆந்திராவுக்கு போகிறது போல தான் காமிக்குது. நம்மளுடைய விண்டி ஆப்பில் பார்த்தாலும் கூட அதுலேயும் இதே நிலவரம் தான். எல்லாரும் இந்த ஆப்பை பார்த்துட்டு தான் இது வந்து எங்கே கரையை கிடக்குது, எந்த இதை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளோட கருத்து என்னன்னா, வானிலை என்பது எவ்ரி எவ்ரி ஆறு மணி நேரத்துக்கும் மூணு மணி நேரத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த சுழற்சிகள் மாறி மாறி எங்கே போகுதுங்கிறத நம்ம பார்த்து பார்த்து தான் சொல்ல முடியும். இது இந்த இடத்துல தான் கரையை கிடக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ குறிப்பாக சொல்ல போனால் இந்த நிகழ்வு காரணமாக எங்கே மழைப்பொழிவு அதிகமாக இருக்குன்னா சென்னைக்கு வடக்கே தான் சார். அப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் வருமானா கண்டிப்பாக வரும். இப்போவே போதுன்னு சொல்லிட்டாங்க டெல்டா மாவட்ட மக்கள்லாம், இனிமேல் எங்களுக்கு வேணாங்க, ஐயோ இந்த புயலுக்கே நாங்கள் தாக்கு பிடிக்க முடியலை, நீங்கள் வேற இப்போ இந்த மழைக்கே புயலுங்கிறேன், இந்த மழையே தாக்கு பிடிக்க முடியாமல் அங்கே நெல் நெற்பயிர்கள்லாம் தண்ணீரில் மூழ்கி கிடக்கு. நான் தஞ்சாவூரில் இருந்தனால எங்கள் ஊர்லாம் பார்த்தேன், அப்படியே அந்த வயலுக்குள்ளே தண்ணிக்குள்ளே நிற்கிது. நடவு நடவெல்லாம் நட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே இருக்குது. இப்போ அவங்களுக்கெல்லாம் கஷ்டம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவு இந்த நிகழ்வுனால இப்போ அந்த வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை மிக நெருக்கமாக வந்துடும். பாருங்களேன் எவ்வளோ நெருக்கமாக வருதுன்னு. மிக நெருக்கமாக வந்தாலும் இது தொடர்ந்து வடக்கு நோக்கியே போகுதுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் மிகப்பெரிய மழைப்பொழிவு இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நமக்கு சென்னைக்கு வரும்போது இதனுடைய சுழற்சியுடைய அந்த மழைப்பொழிவு கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கூடுதலாக இருக்கும். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி அந்த இதை நோக்கி போகுது, ஓங்கோலை நோக்கி போகிறது போல தான் வானிலை படங்கள் காட்டுது. ஓங்கோல் ஓங்கோலுக்கு போகிறனால நமக்கு ஓங்கோல் மசூலிப்பட்டினத்தை நோக்கி இந்த நிகழ்வு போகுது பாருங்க. அதனால நமக்கு ஒரு பாதிப்பு இப்போதைக்கு இல்லை, அதனால கவலைப்படாமல் இருக்கலாம். இதுதான் முக்கியமான ஒரு செய்தியாக நான் சொல்ல வந்தேன். ஸோ நம்மளுடைய சேனலை உடனுக்குடன் பாருங்கள், நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்களேன், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லணும்னா பாருங்களேன், இப்போ நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஒரு அப்படியே மேகம் மண் அந்த ஊதா கலரில் வருது பாருங்க. அந்த ஊதா கலரில் வர்றது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் ஊதா கலருங்கிறது அன்னைக்கு மேகம் மேக கூட்டல் கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த லெவலுக்கு நமக்கு வருது பாருங்க. அதாவது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேகமூட்டம் கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்குது.
டுமாரோ நாளைக்கு இப்படி தான் இருக்குது வானிலை. நாளை மறுநாள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நைட்லேருந்தே மழைப்பொழிவு வந்து படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் நாளைக்கு இரவிலிருந்து. அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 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 விட்டு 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 இருக்கும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பிடிக்கிற மழை தொடர்ந்து இருக்கும். சென்னைக்கு குறிப்பாக பலத்த மழைப்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இருக்குது. அதனால் கொஞ்சம் சேஃபாக இருங்க. மிகப்பெரிய லெவலில் பாதிக்கும் மழை இல்லை, இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் மழை. கொட்டோ கொட்டுன்னு கொட்டி செம்பரம்பாக்கம் ஏரி இருக்கிற எல்லா ஏரியிலேருந்தும் தண்ணியை இப்போ வந்து வெளியேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் எச்சரிக்கையோட சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் நாலு மாவட்டங்களும் இந்த நாலு நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாள் இருக்கணும். அதுக்கப்புறம் அது வடக்கு நோக்கி போகணும்னு நமக்கு பாதிப்பு இருக்காது. சரியா? இதுதான் செய்தி. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ நம்ம சேனல்லேருந்து ரெகுலராக வரும். வானிலை சார்ந்த செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் எப்போதுமே வரும். நன்றி, வணக்கம். Thank you. Support பண்ணுங்கள். நன்றி.